கஸ்டமருக்கு இன்றைக்கி நாட்டு தேன் எடுக்கிறேங்க. இது வந்து இந்த மாதிரி இருக்கிற மெழுகு மூடியை வந்து அறுத்து எடுத்துக்கணும். மெதுவாக பார்த்து கைக்கு வந்துட போகுது. அப்புறம் நாலு நாளைக்கு நாங்களும் சாப்பாடு பண்ண சொல்லிடுவேன். இந்த சீசன் டைம் வந்து இந்த மாதிரி மேலே நல்லா மூடி போட்டிருக்குங்க. நம்ம மூடியே இல்லைனாலுமே பரவாயில்ல. அந்த அடை பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி தேனி தேன் வச்சுது அப்படின்னாக்கா மூடி வந்து இந்த மாதிரி திருப்பினோம்னாக்கா கீழே வந்து தேன் விழுகாதுங்க. மற்றபடி பூச்சி போடாமையே இருந்தாலுமே இந்த மாதிரி திருப்பி கீழே தேன் விழுந்தது அப்படின்னாக்கா அது தேனி உள்ளே கொண்டு போய் வச்ச தேன் கிடையாது.
அடுத்த ரேட்டு.
அடுத்த ரட்டு அடுத்த ரட்டு அறுத்துக்குங்க. ரெண்டாவது ரட்டு அறுக்குது, பார்த்து வழுக்குது. இதை உள்ளே போட்டுக்குங்க, மிஷினுக்குள்ளே போட்டுக்குங்க. அதை போட்டுங்க. அடுத்த ரட்டு போட்டு சுற்று. இந்த மாதிரி சுற்றுற வேகத்தில் தேன் வந்து செதறி வெளியில் வந்துடுது. இது வந்து சென்ட்ரி போஸ்ட் விக்கல் மெத்தடுன்னு சொல்கிறது. மைய விளக்கு விசையில் தேன் வந்துடுது. நேரடியாக திருப்பி போட்டு சுற்று. அது ஒரு ஆள் அறுக்குதுங்க, ஒரு ஆள் சுற்றுது. அது இவர் எந்த ஊருக்காரர் இந்த கஸ்டமரு?
திருச்சி.
திருச்சி. பேர் லேபிள் இருக்குது பாரு, விஸ்வநாதன் திருச்சி. அவங்களுக்கு நம்ம இப்போ தேன் எடுத்து அனுப்புகிறோங்க. லேபிளில் வந்து பக்கத்தில் காட்டுறதுக்கு இல்லை, காட்டணும்னாக்கா அதில் செல் நம்பர் அனுப்பி எழுதியிருப்போம். அதை வந்து வேறு பார்ட்டி நோட் பண்ணி அவங்களுக்கு கூப்பிட்டு தேன் வேணுமான்னு கேட்டு இந்த மாதிரி ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணுறாங்க. பணம் வாங்கிட்டு அவர் தேன் அனுப்புறதில்ல, இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. இப்போ நாங்கள் வந்து யாருக்குமே தேன் வேணுமா அப்படின்னு சொல்லி போட்டு யாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டோங்க. அதை நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் மட்டும்தான் நாங்கள் பார்சல் அனுப்புமே தவிர யாருக்குமே நம்ம வந்து உங்களுக்கு தேன் வேணுமா, நம்மக்கிட்ட தேன் இருக்குது நேரடியாக எடுத்து கொடுக்குறோம், உங்களுக்கு தேன் வேணுமா நம்ம கேட்கவே மாட்டோம். இந்த நம்பர் மட்டும்தான் நம்ம வந்து எங்களுடைய இந்த நம்பருங்க, கம்பெனி நம்பர் வந்து தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு இருபத்தி ஆறு முப்பத்தஞ்சு பத்தொம்போது. இந்த நம்பரை மட்டும்தான் நம்ம வந்து ஜிபே ஏ டு ஜெட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோங்க. இன்னும் இந்த நம்பர் எடுக்கலை அப்படின்னாக்கா அர்ஜென்ட்டுக்கு வந்து இன்னொரு நம்பர் வச்சுருப்போங்க. எண்பது எழுபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு இருபத்தி மூணு பதினெட்டு அப்படிங்கிறத வந்து ரெண்டு நம்பருக்கும் நம்ம கால் பண்ணலாங்க. ஒரு கிலோ வேணுமா? நாலு அடை போட்டு சுற்றிட்டிங்களா? சரி, ஊற்றி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நாலு அடைக்கு நாலு ரெண்டு எட்நூறு மில்லி பக்கம் வரும். பத்துலேருந்து இன்னொரு அடை போட்டு சுற்றிங்களா? என்ன எடுத்து மீதி வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் அது வேறு கஸ்டமருக்கு கொடுக்க முடியாது.
இந்த மாதிரி வடிச்சிடலாம். இது வந்து நல்ல வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால வந்து இது வெயிலில் வைக்க வேண்டியதில்லை. ஒரு மாதத்துக்குள்ளே பயன்படுத்திட்டு இருந்தாங்களே அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது, வெயிலில் வைக்க வேண்டியதில்லை. ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம நாட்டு தேன் பார்த்திங்கன்னா அந்த மிஷினில் ஒரு இரநூறு மில்லி ஒட்டிக்கி, பாத்திரத்தில் வடிக்கும்போது பாத்திரத்தில் ஒரு இரநூறு மில்லி ஒட்டிக்கி, அது போக மீதி தேன் வந்து நம்மளுக்கு வருங்க. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாட்டிலில் வடிக்காமையே பாட்டிலில் பெரிய மூடி போட்டு எடுத்து கொடுத்துருவோம். கடையில் எடுத்து கொடுக்கும்போது அந்த பார்சல் அனுப்புறதுனால பெரிய மூடி போடும்போது அதை உடச்சிட்றாங்க. அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால நம்ம அந்த சின்ன மூடியில் ஊற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி வடித்து நம்ம மூடியில் ஊற்றிக்கிறோங்க. பாட்டில் எத்தனை கிராம் வருது? இருபத்தி ரெண்டு கிராம் வருது. ம் சரி ரைட். இது மொத்தமாக ஒரு இன்னும் கொஞ்ச நேரம் வடிக்கிட்டு ஒரு பத்து ஐம்பது கிராம் பத்தாம் போயிட்டாலும் சிரமமாயிரும். இன்னொரு அதே மாதிரி டப்பி இருந்தீங்கன்னா அதில் எடுத்து வடித்து வச்சிடலாமா. இன்னொரு பாத்திரம் கூட வலை எடுத்து வைக்கிறதுக்கு இன்னொரு டப்பி கூட வலை எடுத்துக்கோ.
இந்த வலை எடுத்து வைக்கணும். போய் வடியுதுங்க அப்புறம் எடுத்து வச்சு.
ம் ம் இது டப்பி மாற்றி மாற்றி வச்சோம்னா அதில் ஒட்டுறதே நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து பச்சை தேன் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. வெயிலில் வச்சு வெந்தண்ணியில் வச்சு நம்ம சூடு பண்ணோம்னாக்கா டேஸ்ட்டு கொஞ்சம் குறையும். நம்ம தண்ணி எப்படி பச்சை தண்ணியை குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. காய வச்சு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு குறையும். அந்த மாதிரி பண்ணுதுங்க. இங்கே பக்கத்தில் பெட்டி இருக்கிறதுனால இந்த கொசு தேனீங்க தேனீகள்லாம் உள்ளே வந்து பிரச்சனை பண்ணுது. கொசு தேனீ பார்த்திங்கன்னா கொசு தேனீ வந்து உள்ளே விழுந்ததுனாக்கா அதனால் எந்திரிச்சு போக முடியாதுங்க, நிறைய வந்து இறந்துருது. அது அப்படியே வலையை எடுத்து மிஷினில் வச்சுருங்க. மிஷினில் வடிஞ்சிட்டு இருக்கிற உள்ள மிஷின் மேலே வச்சிட்டிங்கன்னா அப்படி கிராஸாக நிறுத்த வச்சிட்டிங்கன்னா அதில் வடிக்கிட்டு அப்புறம் இப்படி இப்படி வைங்க, இப்படி வடிக்கிட்டு இல்லைம்மா வலையை எடுத்து மிஷினில் வைங்க. அப்போ பாட்டில் ஊற்றுங்க, பத்தலைன்னா வடிச்சுக்கலாம். மிஷின் எடுத்து அப்படி நிறுத்தி வச்சுருங்க. ரைட்டு ஓகே. அவனு பாட்டிலில் ஊற்றுங்க. அது இருந்துட்டு போதும், பாட்டிலில் ஊற்றுங்க. மெதுவாக மேலே தூக்கி மெதுவாக ஊற்று.
இது நல்லா கார் டார்க்காக இருக்குது. இது வந்து நல்ல ரெட் டார்க்காக இருக்குது. இது ஒவ்வொரு ஏரியாவில் எடுக்கிற தேன் ஒவ்வொரு கலரில் வரும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெட்டிலையுமே ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு ஒவ்வொரு கலர் வருங்க. எட்நூற்றம்பது இன்னும் நூற்றம்பது கிராம் பத்தம்பது கிராம் அந்த ஒரு அடையும் போட்டு சுற்றுங்க. ஒரு அடையும் போட்டு சுற்றி வடித்தோம்னாக்கா குயிக்காக வந்துடும். வளைய வச்சுட்டு அந்த ஒரு அடை போட்டு சுற்றிட்டு அந்த மறுபடியும் இந்த இருக்கிற அடை முன்னொரு சுற்றி சுற்றும். கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றினீங்கன்னா இருக்கிற தேன் பூரா சுத்தமாக வந்துடும். இன்னொரு அடையை போடுங்க ஆப்போசிட். எப்பவுமே ரெண்டு அடை போட்டு தான் சுற்றணும், ஒரு அடை போட்டு சுற்றக்கூடாது. வைப்ரேஷிங் வரும், தேன் வந்து உதற சுற்ற முடியாது. இதே பார்த்தீங்கன்னா ஒன்றில் வெயிட் அதிகமாக இருக்குது, ஒன்றில் வெயிட் இல்லாமல் இருக்கிறனால சேக் வருது. மாற்றி சுற்றிக்குங்க. இன்னும் ரெண்டு ஆட்டையும் ராட்டும் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்குங்க, தேன் வந்து வந்துருட்டு. ஓ ஓ அந்த ராட்டை எடுத்துகிட்டு இந்த மறுபடியும் ஒரு போட்டு சுற்றிக்குங்க. சரி எடுத்துங்க, போதும் எடுத்துங்க. வடிச்சு வைங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வேணும். பூக்கள் அதிகமாக இருக்கிற சீசனில் பார்த்திங்கன்னா தேன் வந்து நிறையா வச்சு மேலே நிறையா வரும். ஒரு பெட்டிக்கு ஒரு ஃப்ரேமுக்கு இரநூறு கிராமுக்கு மேலே வரும். பூக்கள் கம்மியாக இருக்கிற ஏரியாவில் சீசன் கம்மியாக இருக்கிற டயத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் தேன் கம்மியாக வரும். அது கம்ப்ளீட்டாக வடிச்சிங்கன்னா அளவாக இருக்கும்.
தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது கிராம் ஊற்றி. சரி, எக்காரணத்தை கொண்டு தேன் வந்து கம்மியாக இருக்கக்கூடாது. அடை பத்தலை அப்படின்னாக்கா நம்ம அதை மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு ரேட்டை வந்து கம்மி பண்ணிக்கணும். மொத்தம் எவ்வளோ இருக்குது? வெயில் கிளியர் அடிக்குது. ஒன்று ஐம்பத்தி ஆறு இருக்குது. ரைட், சரி ரைட். அவங்களுக்கு ஒரு ஸ்டிக்கரு எவ்வளோ ஸ்டிக்கரை போட்டுருங்க. நம்ம இது ஸ்டிக்கர் ஒட்டாமல் போட்டோம்னா அதுக்கு டேக்ஸ் இல்லை. ஸ்டிக்கரை ஒட்டுன பாட்டலுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு டேக்ஸ் வருங்க. ராகனிக்கு வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்டாத தேனுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. இது நம்ம ஒரு கிலோ எடுத்துக்கிறோங்க. இதில் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒரு நூறு கிராம், மிஷினில் ஒரு நூறு நூற்றம்பது கிராம் ஒட்டிக்குங்க. இது தேன் கிடைக்கிறது ரொம்ப ரேர். வந்து நாட்டு தேன் வந்து கொஞ்சமாக தான் விற்கி. நம்ம இத்தாலி தேன் மாதிரியெல்லாம் நிறைய விற்காதுங்க. இப்போ நாட்டு தேன் எல்லாமே நம்ம லோக்கலில் தான் வச்சுருக்கிறோம். தேன் வேணுங்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி நம்ம நேரடியாக எடுத்து வாங்குற கடைக்கு வர முடியல அப்படின்னாக்கா இப்போ வந்து நம்ம வீடியோ எடுத்து அனுப்புகிறோங்க. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லி கேட்கலைங்க. நம்மளாக ஒவ்வொரு கஸ்டமருக்கு நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோங்க. தேன் எடுத்து அனுப்புறது அப்படின்னாக்கா நம்ம கம்பல்சரி வீடியோ எடுத்து பதிவு பண்ணிக்கிறோங்க. ஓகே, அட்ரஸ் நம்ம அதில் எழுதியிருக்கிறோங்க. அதை வந்து வெயிட்டு டோட்டல் வெயிட்டை மென்ஷன் பண்ணிடுவோம் பார்சலுக்கு வந்து போடும்போது. அவங்களுக்கு வந்து ஸ்டிக்கரை வந்து பக்கத்தில் காட்ட முடியாது. அதில் வந்து நிறைய திருட்டு வேலை பண்ணுறாங்க. ஓகே, மேலே ஒயிட் கலர் செல்லோ டேப்பை மேலே அடிச்சிருங்க. மார்க் பண்ண நாலு மூளைக்கு நாலு மார்க் பண்ணுங்கள். இதை வந்து மார்க் பண்ணியிருக்குங்க. இந்த லேபிள் வந்து உடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அந்த மார்க் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. மேலே அதுக்கு மேலே செல்லோ டேப் பண்ணுவோம். ஒரு சுற்றியாக போட்டு ரிங் மாதிரி கொண்டு வந்துடும். ஓகே, இந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து நம்ம தேன் எடுத்து அனுப்பிக்கிறோங்க. Okay, bye.